அன்பார்ந்த myv3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம் நிறுவனத்துடைய தாரக மந்திரங்கள் மூன்று. முதல் தாரக மந்திரம் என்னன்னா, வாழ வைத்து வாழ். நம்ம கம்பெனி நல்லா இருக்குதுன்னா அதுக்கு பின்னால் பல லட்சம் குடும்பங்கள் நல்லா இருக்குது. வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனி ஜெயிச்சா அல்லது உறுப்பினர் ஜெயிச்சா அர்த்தம் இல்லை, ஆனால் உறுப்பினர் நல்லா இருந்தால் கம்பெனி ஜெயிச்சா அர்த்தம். ஸோ அந்த வகையில் வாழ வைத்து வாழ் அப்படிங்கிற கான்செப்டை கம்பெனி மட்டும் ஃபாலோ பண்ணல, இன்றைக்கி எல்லா அச்சீவர்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் சீலிங் அச்சீவ் பண்ணி ஒரு வருமானம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கீழே பல குடும்பங்கள் ஒரு பேசிக் இன்கம் வாங்கிட்டு இருக்காங்க அர்த்தம். ஸோ நம்ம வாழ வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதில் எந்த குழப்பமும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் நம்முடைய கொள்கை, சரியாக செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது தீமைக்கும் நன்மை செய். இன்றைக்கி நம்ம கம்பெனியை பற்றி தப்பு தப்பாக இது இப்படி அது அப்படின்னு சொல்கிற பல யூடியூபர்ஸ் லட்சக்கணக்கான வியூஸை வாங்கி இதன் மூலியமாக நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தீமை பண்ணுறவங்களுக்கும் கம்பெனிக்கும் நன்மை பண்ணியிருக்கோம், அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இதில் மூணாவது பாயிண்டான உண்மையை உரக்கச் சொல் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை இன்னைக்கு கையில் எடுத்து செயல்படுத்த நேரம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுன்னே தெரியாமல் அதை பற்றி தப்பாக சொல்கிறவங்க சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம கம்பெனி என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்ச, முழுமையாக புரிஞ்ச, அதன் மூலியமா வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பல பேர் இதை பற்றி இன்னும் வெளியே பெருசாக பேசுறதில்லை. இது ஒன்றும் குற்றம் கிடையாது, இஷ்டம்னா பேசலாம், இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுறலாம், இங்கே பேசணும் எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனால் தப்பாக சொல்கிறவங்களே, என்னன்னு தெரியாமையே இதை பற்றி குறை சொல்கிறவங்களே சத்தம் போட்டு பேசும்போது இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்க மற்றவங்ககிட்ட இந்த உண்மையை உரக்க சொல்லணுமா இல்லையா? என்னோட வேண்டுகோளை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனியில் பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிற, நல்ல விதமாக சம்பாரித்து வாழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் இது வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னீங்களோ தெரியாது, இனிமேலாவது உடனடியாக களத்தில் இறங்கி உண்மையை உரக்க சொல்லுங்க. எப்படி சொல்லலாம்? யாரை பார்த்தாலும் myv3 தெரியுமான்னு கேளுங்க, தெரியும்னு சொல்லுவாங்க. டிவியில் வந்தது இல்லை, யூடியூப் வந்தது இல்லை, அதானு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஒரு நெகட்டிவ் சிந்தனை கூட பதிவாயிருக்கும் யாரோ ஒருத்தர் கொடுத்த பிரச்சாரத்தினால. ஸோ அதை தெளிவுபடுத்துங்க. நான் அந்த கம்பெனி இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், இவ்வளோ சம்பாதிக்கிற உண்மையை மட்டும் சொல்லுங்க, பொய் சொல்லே சொல்லாதீங்க. என்ன சம்பாதிக்கிறீங்களோ கேட்டால் ஆதாரம் காமிக்க தயாராகணும், உங்கள் ஆப்பை காமி தயாராகணும், தேவைப்பட்டால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை காமி தயாராகணும். அந்த அளவுக்கு எது உண்மையோ அதை மட்டும் பேசுங்க. ஆனால் சத்தம் போட்டு பேசுங்க. That means எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி பேசுங்க. பொய் சொல்றவங்களே, தப்பு சொல்றவங்களே திரும்ப திரும்ப பேசும்போது உண்மையை சொல்ற நமக்கு என்னங்க தயக்கம்? ஸோ யாருக்கு எதிராக பேச வேண்டாம், யாருக்கு எதிராக கோஷம் வேண்டாம், எங்கேயும் கூட்டம் போட வேண்டாம். இப்போதைக்கு ஒத்தொத்தால பார்க்கும்போது, ஃபோனில் பேசும்போது, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கும்போது, தேவைப்பட்டா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கூட உண்மை உறக்க சொல்லலாம். என்னவா இருந்தாலும் சரி, நம்ம கம்பெனி என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த கம்பெனியில நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோம், இந்த கம்பெனியில நம்ம மூலியம் எத்தனை நல்லா இருக்காங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கை தரம் மாறி இருக்கு, இன்னைக்கு அவங்களோட அடிப்படை பிரச்சனை எந்த அளவுக்கு மீண்டு வந்திருக்காங்க, பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை ஒரு ஒருத்தரும் யாரெல்லாம் பெனிஃபிட் நல்லதும் வாங்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பிங்க. ஏன்னா நெகட்டிவ் பரப்புறவங்க பல்வேறு விதமாக சொல்லி ஒரு நெகட்டிவ் ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சிருக்கும் போது அதை சுக்குநூறாக உடைச்சு எது உண்மையோ அதை கொண்டு மக்கள் சேர்க்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம கம்பெனியில் பெனிஃபிட் வாங்கி நல்லவங்க அத்தனை பேருமே இந்த நேரத்தில் களமிறங்கி உண்மையை உரக்க சொல்லுங்க. இது காலத்தின் கட்டாயம். நான் கட்டாயப்படுத்த போறதில்லை, நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஏன்னா நம்ம கம்பெனி சரிதாங்கிறத நம்ம பேசாம யாருங்க பேச போறாங்க? சரியில்லைன்னு சொல்லி தவறா புரிஞ்சுக்கிட்டவங்களே நீ சத்தம் போட்டு பேசும்போது நம்ம சத்தம் போட்டு பேச வேண்டாம், மெதுவா பேசினா கூட எல்லாரும் பேசணும்னா அது பெரிய சத்தமா ஒலிக்கும். தனித்தனியா பேசுங்க, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பேசுங்க. கூட்டமே தேவையில்லை, எந்த கோஷமும் தேவையில்லை, யாருக்கு எதிராக எந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லை. சத்தம் இல்லாமல், that means அமைதியாவே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சரியா இருக்கிறோங்கிறத நீங்க உண்மையை உணர்ந்ததை, வர்ற வருமானத்தை, ஏன்னா உங்களிடம் ஆதாரம் இருக்கிறது, நீங்களே ஆதாரம். ஏன்னா யாரையோ காமிக்க அவசியம் இல்லை. அவர் சம்பாதிக்கார், இவர் சம்பாதிக்கார், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு வருமானம் வருது, என் குடும்பத்தை வாங்குறாங்க, இதோ இத்தனை வாங்கியிருக்கேன். இத்தனை பிரச்சனையிலுமே கம்பெனி பே அவுட் போட்டிருக்கு. 19ஆம் தேதி கம்பெனிக்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் போட்டாலும் அடுத்த வாரம் பே அவுட் போட்டுச்சு. அடுத்த வாரம் ஒரு சின்ன ஒரு கூட்டம் நடக்குது, அதுக்கு பின்னால் பே அவுட் போடுச்சு. ஒரு விசாரணை நடக்குது, அதுக்கப்புறம் பே அவுட் போடுச்சு. ஏன் எம்டி அரெஸ்ட் ஆகி உள்ள போனதுக்கு அப்புறமும் கம்பெனி பே அவுட் போட்டுக்குதுன்னா இதோட கம்பெனி எப்படி உண்மையா இருக்கும்? எங்க கம்பெனி எப்படி ஏமாத்துச்சு? ஸோ இதோட பெரிய உண்மை என்ன வேணும்? இதெல்லாம் எதுவுமே தெரியாம வெளியே பேசுறாங்கல்ல. ஸோ தெரிஞ்ச நீங்க, புரிஞ்ச நீங்க, அனுபவிச்சுக்கிற நீங்க உண்மையை உரக்க சொல்லுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லுங்க. இது எதுக்காகனா இந்த புனையப்பட்ட பொய் புகார்களுக்கு கட்டமைக்கப்பட்ட இந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு உறுப்பினருக்கு இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். ஸோ இன்னைக்கு நான் சொல்றேன் இந்த சேனல் வழியா இந்த சேனல் எத்தனை ரீச் ஆகும். அதே சமயத்தில் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 10 பேத்துக்கு, 20 பேத்துக்கு, 50 பேத்துக்கு, 100 பேத்துக்கு, ஒரு ஆளுக்காவது நீங்க பேசுங்க. இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா அந்த செய்தி பரவ பரவ எதுவா இருந்தாலும் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் பரப்பறதுக்கு மக்கள் தயாராகும் போது அதுலேயே ஒரு வருமானம் இருக்கு அவங்க நினைக்கும் போது, இன்னைக்கு நல்லதுமா வாழ்ந்துருக்க நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனை அனைத்து இடங்களிலும் பரப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு எப்பவுமே உண்மைதான் ஜெயிக்கும், கண்டிப்பா போய் ஜெயிக்காது. ஆனா அதை ஜெயிக்கும் சொல்லி விட்டு போட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. நம்முடைய பொறுப்பு அது இருக்கு. ஸோ நம்முடைய பொறுப்பு என்னன்னா, எது உண்மையோ, எது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமோ, எது உங்களுக்கு தெளிவா இருக்குதோ, எதுக்கு உங்களுக்கு ஆதாரம் இருக்குதோ அதை உரக்க சொல்லுங்க. ஆதாரமே இல்லாத எதுவுமே புரியாத பல பேர் பேசும்போது மறுபடியும் சொல்றேன், ஆதாரம் இருக்கிற நீங்க, ஆதாரமா இருக்கிற நீங்க, ஆதாரமாகவே வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்க இதை பத்தி அடுத்தவங்க சொல்ல வேண்டிய காலகட்டம் இது. ஆகவே அனைவரும் சேர்ந்து மைவியத்தினுடைய செயல் திட்டத்தை, மைவியத்தினுடைய உன்னதத்தை, மைவியத்தினுடைய நேர்மையை, மைவியத்தினுடைய புனிதத்தை அனைவருக்கும் உரக்கச் சொல்லும் நேரம் இது. கண்டிப்பா சேர்ந்து அனைவருக்கும் இந்த விஷயத்தை புரிய வச்சு உரக்கச் சொல்ல ஆரம்பிச்சா, நம்முடைய குரல் ஒலிக்க ஆரம்பிச்சா நாம் பேசுகிற இந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் ரீச் ஆக ஆரம்பிச்சா, நம்முடைய எண்ணங்கள் மக்கள் மத்தியில் பதிய ஆரம்பிச்சா, நம்முடைய உணர்வுகள் தொடர்ந்து மக்களிடம் போய் சேர ஆரம்பிச்சா, நெகட்டிவ் பேசுகிற குரல் அப்படியே படிப்படியாக அடங்கிரும். That means அவங்க பேசிகிட்டே இருந்தாலும் அதை விட பெருசாக இங்கே அதிகமான மக்கள் பேசும்போது அந்த சத்தம் மற்றவங்களுக்கு கேட்காது. அந்த சத்தத்தை அவர்கள் மேற்கொண்டு எழுப்பவே மாட்டாங்க. ஏன் இவ்வளோ பேர் பேசும்போது நம்ம ஏன் பேசி அசிங்கப்படுறோம்னு சொல்லிட்டு அவர்களே ஒதுங்கிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு யாரையும் எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம். அதுக்கு எதிர்த்து பேசணும் அவசியம் இல்லை, அவர்களை குறை சொல்லி பேச அவசியம் இல்லை, அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். அதே நேரத்தில் தப்புன்னு சொல்கிற தானாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற அவர்களுக்கே இவ்வளவு ஆர்வமும் இவ்வளவு வேகமும் இருக்கும்போது, சரின்னு சொல்கிற சரியாக இருக்கிறத அனுபவிச்சுக்கிற நமக்கு அந்த வேகமும் ஆர்வமும் இருக்கணும். அந்த ஆர்வத்தையும் வேகத்தையும் நீங்கள் பார்க்குற ஒரு தடி காமிச்சுங்க, என்ன இருக்குதோ அப்படியே பேசுங்க. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஓஎம்என்ட்ரி எடுங்க, பிஎம்என்ட்ரி எடுங்க, இல்லை சிஎம் அப்படியே பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லவே இல்லை நான். ஆனால் கம்பெனி நல்லா இருக்குது, நல்லா மட்டும்தாக்குதுங்கிறத நாம தாங்க பேசணும். ஏன்னா நாம் அது நல்லா இருக்கும். ஸோ நல்லா இருக்கிற அத்தனை பேருமே நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் டைம் ஒதுக்கி முயற்சி எடுத்து வாய்ப்பை உருவாக்கி தொடர்ந்து பேசுங்க. இதை நடத்துனீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இலக்கை வெகு விரைவில் அச்சீவ் பண்ணி வேற லெவல் பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் போயிடலாங்க. ஸோ அனைவரிடம் வேண்டுகோள் வைக்கிறேன், உண்மையை உரக்கச் சொல்வோம். நன்றி, வணக்கம்.